Hi friends, welcome to Sheela's five stars kitchen. நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். முந்நூறுக்கும் மேலே சமையல் வீடியோஸ் இருக்கு. இன்றைக்கி நம்ம கிச்சனில் தேங்காய் பாறை மீன் போட்டு ஒரு சிம்பிளாக ஒரு மீன் குழம்பு வைக்க போகிறோம். இது வந்து பேச்சுலர்ஸ் மீன் குழம்புன்னு சொல்லலாம். ஏன்னாக்கா தனியாக தங்கியிருக்கிற பசங்க வந்து சீக்கிரமாக வச்சிடலாம். ரொம்ப கஷ்டப்படாமல் வைக்கிற ஒரு மீன் குழம்பு. அதே சமயம் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு நான் தேங்காய் பாறை ஒரு கிலோ க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு தேவையான அளவு நம்ம போட்டுக்கலாம். குழம்புக்கு எவ்வளோ தேவையோ போட்டுட்டு மீதி நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு நான் வந்து ஒரு மண் சட்டி வந்து சூடு பண்ணியிருக்கேன். மண் சட்டி சூடானோடனே கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஃபஸ்ட்டு இதுக்கு ஒரு மசாலா அரைக்க போகிறோம். மசாலா அரைச்சி போடும்போது தான் இது டேஸ்ட்டாக இருக்கும். இந்த குழம்பு வந்து இன்றைக்கி கொடம்புளி போட்டு தான் வைக்க போகிறோம். கொடம்புளி வந்து ரொம்ப மருத்துவ குணம் நிறைஞ்ச ஒரு புளின்னு சொல்லலாம். சாதா புளி வந்து உடம்புக்கு சூடு கொடுக்கும், புளிலாம் சேர்த்துக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் கொடம்புளியில் அப்படி கிடையாது. இது வெயிட் லாஸ்க்கும் நல்லது. உடம்புக்கு பிபி சுகர் இருக்கிறவங்க கூட இந்த மீன் குழம்பு தாராளமாக சாப்பிட்லாம். எவ்வளோ சாப்பிட்டாலுமே உடம்புக்கு ஒன்றும் செய்யாது. ஆனால் இது வந்து கொஞ்சமாக போட்டாலே போதும். நம்ம சாதா புளி வந்து நிறைய போடுவோம். இது பாருங்கள், ஒரு அஞ்சு பீஸு சின்ன சின்ன பீஸாக எடுத்திருக்கேன். இதுவே வந்து பயங்கரமாக புளிக்கும். இதுவே ஒரு சட்டி குழம்பு வைக்கலாம். இந்த மாதிரி நல்லா கழுவிட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இதை ஊற வச்சிடணும். ஒரு பத்து நிமிஷம் ஊறிச்சுன்னா தான் நல்லா யூஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி ஊற வச்சு ரெடி பண்ணி வச்சுக்கணும். எண்ணெய் சூடாயிருச்சு. ஒரு நூறு கிராம் சின்ன வெங்காயம் இதில் போட்டுக்கிறேன். கொஞ்சமாக பூண்டு உரிச்சு வச்சுருக்கேன். ஒரு இருபது பல் இருக்கும், இதை போட்டுக்கிறேன். ஒரு ரெண்டு இன்ச் அளவுக்கு இஞ்சி போட்டுக்கிறேன். இப்போ தக்காளியை இது கொடுக்கும். கொஞ்சமாக கருவேப்பிலை. இது எல்லாத்தையுமே சேர்த்து வதக்கிட்டு நம்ம இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்து ரெடியாக வச்சுக்கணும். இதுதான் மீன் குழம்புக்குள்ள மசாலா. இது போடும்போது தான் டேஸ்ட்டாக இருக்கும். இதில் வந்து நம்ம தேங்காய், குழம்பு மிளகாத்தூள் இதெல்லாம் போட போகிறது கிடையாது. அதனால் இது கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கும். ஆனால் குழம்பு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது கேரளா ஸ்டைல் மீன் குழம்பு, கொடம்புளி மீன் குழம்பு. நல்லா வதங்கிடுச்சு. இதை அள்ளிடுவோம். இதை வந்து மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடணும். திரும்பவும் இதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானோடனே ஒரு ஸ்பூன் கடுகு உளுந்தம் பருப்பு போட்டுக்கலாம். கால் ஸ்பூன் வெந்தயம், ஒரு கால் ஸ்பூன் சோம்பு போட்டிருக்கேன்.
கடுகு சோம்பெல்லாம் பொரிஞ்சிருச்சு. கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கலாம். ஐம்பது கிராம் சின்ன வெங்காயம் முழுசாவே உரிச்சு வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். அது மாதிரி ஒரு மூணு பச்சை மிளகா ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன், இதையும் போட்டுக்கலாம். ஒரு பத்து பல்லு பூண்டு போட்டிருக்கேன். இது எல்லாமே சேர்த்து கொஞ்சம் நேரம் வதக்கிடலாம். தீ அதிகமாக போயிடுச்சுன்னா மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. சட்டி வந்து சீக்கிரமாக சூடாயிரும். வெங்காயம் பச்சை மிளகா வதங்கிருச்சு. அரைச்சிட்டு வந்துருந்தோம் பார்த்தீங்களா மசாலா, அதை இதில் நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா தேங்காவும் போட்டுக்கலாம். தேங்காய் போட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் திக்னஸ் கிடைக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இது வந்து ஒரு சிம்பிள் மீன் குழம்பு அப்படிங்கிறதால கரெக்டாக ஒரு டைம் கம்மியான நேரத்துலேயே நான் வந்து செஞ்சு காமிச்சிருக்கேன். இது சீக்கிரமாக செஞ்சிடலாம் குழம்பு. இப்போ குழம்புக்கு தேவையான மிளகா பொடி சேர்த்துக்கலாம். தனி மிளகா பொடி போடுறேன், நான் ரெண்டு ஸ்பூன் போடுறேன். அது மாதிரி மல்லிப்பொடி அதே சம அளவுக்கு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கிறேன். மஞ்சப்பொடி அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க, அப்போ தான் மீன் கவுச்சி இல்லாமல் இருக்கும். இப்போ கலருக்காக ஒரு ஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர் போடுறேன். இது நல்லா கலர் நல்லாயிருக்கும். இது எல்லாமே உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கணும். நான் போடுற அளவே போட்டுட்டு ரொம்ப காரமாக இருந்துச்சுன்னா கஷ்டப்படுவாங்க. அதனால் உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவையோ அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. இப்போ தேவையான உப்பு போட்டுக்கலாம். புளி ஊற்ற போகிறோம் இல்லைங்களா, அதனால் கொஞ்சம் உப்பு அதிகமாக தெரியும். புளி ஊற்றிட்டாக்கா சரியாக வந்துடும். இந்த சமயத்தில் கொடம்புளி ஊற வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, இதை அப்படியே போட வேண்டியதா, இது ஒன்றுமே செய்யக்கூடாது. அப்படியே பீஸாகவே போட்டுடணும், அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். அதுவும் இல்லாமல் மத்தியானம் சாப்பிட்டுட்டு நைட்டு சாப்பிட்ணுன்னா மதியம் சாப்பிட்டு முடிச்சோடனே இந்த புளியெல்லாம் தனியாக எடுத்து வச்சுருங்க. இது குழம்புல ஊற ஊற இன்னும் நிறைய புளிப்பை கொடுத்துரும். அதனால குழம்புலாம் நம்ம சாப்பிட்டு முடிச்சுட்டு சாயந்தரத்தில் நம்ம அதை எடுத்து வச்சுட்டு நம்ம ஸ்டோர் பண்ணணும். இந்த மீன் குழம்பை ஊற ஊற இது புளிப்பு அதிகமாக இருக்கும். இப்போ குழம்புக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு காரம் எல்லாமே செக் பண்ணிக்கோங்க. பத்தலைன்னா எல்லாமே இப்போ சேர்த்துக்கலாம். குழம்பு நல்லா கொதிச்சு வந்துருச்சு, பச்சை வாசனைலாம் போயிடுச்சு, நல்லா தலை தலைன்னு வந்துருச்சு பாருங்கள். இந்த திக்னஸ் வரும்போது நம்ம மீனை போட்டுடலாம். இது அப்படியே மீனை போட்டாலும் போடுங்க. உங்களுக்கு விருப்பப்பட்டீங்கன்னாக்கா ரெண்டு ஸ்பூன் சர்க்கரை போட்டிங்கன்னா அப்படியே சமமாயிடும், தேன் மாதிரி இருக்கும் மீன் குழம்பு. அது உங்கள் விருப்பம். நானும் ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கேன், உங்களுக்கு விருப்பமாக இருந்தால் போட்டுக்கோங்க.
மீனை போட்டுட்டு மூடி வச்சிடலாம். கொஞ்ச நேரம் இது வேகட்டும். மீன்லாம் நல்லா வெந்துருச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். செம்ம டேஸ்டான கொடம்புளி போட்டு மீன் குழம்பு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது தேங்காயே போடல, எவ்வளோ டே திக்காக வந்துருச்சு பாருங்க. இது வந்து கொடம்புளி மட்டும் போட்டு தான் குழம்பு வைக்கணும் அப்படின்னு கிடையாது. இந்த மெத்தடில் கொடம்புளியை வந்து அவாய்ட் பண்ணிவிட்டு நீங்கள் நம்ம புளியை கூட கரைச்சி ஊற்றி இதே மெத்தடில் குழம்பு வச்சிங்கன்னா செம்மையாக இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானே ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னோட வீடியோவை பார்த்த எல்லாருக்குமே நன்றி. Thank you friends.